கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் பாவிகளை நேசிக்கிறார். ஆனால் பாவிகளாயிருந்தும் தங்களை பரிசுத்தவான்களாக எண்ணுகின்றவர்கள் மேல் கோபமடைகின்றார். பாவிகளுக்கு ஆண்டவர் உதவ முடியும், அவர்களை பாவத்திலிருந்து வெளியே கொண்டு வர முடியும். ஆனால் பரிசுத்த தோற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு பாவிகளாய் இருக்கின்றவர்களை ஒன்றும் செய்ய முடியாது. எனவேதான் பாவிகளை விட ஆண்டவர் மாய்மாலக்காரர்களையே, அதாவது வெளிவேடக்காரர்களையே அதிகமாக கடிந்து கொள்கின்றார். அநேகரால் பாவி என்று அழைக்கப்பட்ட சக்கேயு, தகாத விதமான வாழ்க்கையால் பாவியான பெண் என்று பெயரிடப்பட்ட ஒருத்தி மற்றும் ஒருவர் மாற்றி ஒருவராக பலரோடு வாழ்ந்து கறைப்பட்டு போன சமாரிய நாட்டு பெண் ஆகியோர் விஷயத்தில் இயேசு மிகவும் அன்பாக நடந்து கொண்டார். ஆறுதலாக பேசினார். அவர்களின் ஆத்தும ஈடேற்றத்திற்காக அக்கறையோடு பேசினார். ஆனால் வேறு சிலர் விஷயத்திலோ மிகவும் கோபமாக கடுமையாக நடந்து கொண்டார். அவர்கள் விஷயத்திலோ மாயக்காரனே, மதிகேடனே, விரியன் பாம்பு குட்டிகளே, சர்ப்பங்களே, வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளே, குருடர்களே என்றெல்லாம் மிக மிக கடுமையான வார்த்தைகளை உபயோகித்தார். அவர்களை மிகவும் கூர்மையான வார்த்தைகளால் கண்டித்து பேசினார். காரணம் என்ன? அவர்கள் மாய்மாலவாதிகள், உள்ளத்தில் ஒன்று வைத்து உதட்டில் இன்னொன்று பேசுகின்றவர்கள். இதயத்தில் இல்லாத இறைத்தன்மையை இருப்பது போல பிறருக்கு காண்பித்து ஏமாற்றுகின்றவர்கள். தேவதூதர்களைப் போல பேசிக்கொண்டு பிசாசுகளைப் போல செயல்படுகின்றவர்கள். ஆடுகளைப் போன்ற நல்ல தோற்றத்தை கொடுத்து கொண்டே ஓநாய்களைப் போல வாழ்கின்றவர்கள். இறை பணியில் தங்களை தீவிரமாக இணைத்து கொண்டு பிசாசின் குணங்களுக்கும் இசைந்து போகிறவர்கள். பாவிகளை இயேசு நேசிக்கின்றார். ஆனால் நீதிமானின் வேடத்தை அணிந்து கொண்டு பாவத்தில் வாழ்கின்றவர்களையோ கடுமையாக வெறுக்கின்றார். நாம் உயர்வான அறிக்கைகளை கொடுக்கும்போது உயர்வான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டியது மிக அவசியம். நமக்கு நாம் கொடுக்கின்ற பெயருக்கும் தோற்றத்திற்கும் ஏற்ற விதமாக இதயத்தில் இல்லாமல் இருக்கின்ற பொய்யான நடைமுறைகள் தேவ கோபத்தை நம்மேல் குவிக்கின்றன. God bless you.